அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET 2024 application registration process நாளைக்கோட முடியுதுங்க. இந்த அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸில் நிறைய குழந்தைகள் தவறுகள் பண்ணியிருக்காங்க, சின்ன தவறுகள் பண்ணியிருக்காங்க. அப்லோடிங் டாக்குமெண்ட்ஸில் ஃபிங்கர் பிரிண்ட்ஸ், தம்ப் இம்ப்ரெஷன் மட்டும் வச்சுருக்காங்க, அது ஸ்பெல் மிஸ்டேக்ஸ் இருக்குது, நிறைய தவறுகள் நடந்திருக்கு. இந்த தவறுகளுக்கெல்லாம் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வருஷம் இருக்கும். ஸோ லாஸ்ட் இயர் வந்து ஒரு சில ஃபீல்டு தான் மாற்ற முடியும், ஒரு சிலதை மாற்ற முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த கரெக்ஷன் விண்டோ எப்போலேருந்து எப்போ வரப்போகுது, இந்த கரெக்ஷன் விண்டோவில் நீங்கள் என்னென்னலாம் பண்ணலாம், இது மிக முக்கியமான வீடியோங்க. கண்டிப்பாக எல்லா மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இரவு 9 முதல் 10:30 வரைக்கும் 9363443685. இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் நாளையோட முடியுதுங்க, 16ஆம் தேதி முடியுது. கரெக்ஷன் விண்டோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ஒரு நாளுக்கு அப்புறம் ஆரம்பிக்கும் அப்படின்னு. 18/3/24 to 23/24 11:50 PM வரைக்குங்க. 18, 19, 20. ஸோ இந்த 3 நாளில் நீங்கள் கரெக்ஷன் கேரி அவுட் பண்ணிக்கலாம். எது பண்ண முடியாது, என்ன கரெக்ஷன் செய்ய முடியாதுன்னா ஃபோன் நம்பரை மாற்ற முடியாதுங்க. ஃபோன் நம்பரை மாற்ற முடியாது, மெயில் ஐடியை மாற்ற முடியாது. ஸோ ஃபோன் நம்பரையும் மெயில் ஐடியும் சேஞ்ச் பண்ண முடியாது. பட் லாஸ்ட் இயர் நிறைய கேட்டகரி பண்ண முடிகிற மாதிரி இல்லை. பட் இந்த வருஷம் எல்லாமே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. என்ன கரெக்ஷன் பண்ண முடியும்? All the fields other than mail ID, phone number தவிர எல்லா ஃபீல்டையும் மார்க் லிஸ்ட்டில் ரோல் நம்பர் மாற்றிருக்கீங்க, மார்க்கை மாற்றி பண்ணியிருக்கீங்க, கேட்டகரி மாற்றி பண்ணியிருக்கீங்க, அட்ரஸ் மாற்றி பண்ணியிருக்கீங்க, எல்லா ஃபீல்டையும் மாற்றிக்க முடியும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்லோடட் டாக்குமெண்ட்ஸ், ஃபிங்கர் பிரிண்ட் மாற்றிக்க முடியும். தம்ப் இம்ப்ரெஷன் மட்டும்தான் வச்சுருக்கேன், திருப்பி 10 ஃபிங்கர்ஸ் இம்ப்ரெஷனை வச்சுக்க முடியும். இது மாதிரி ஃபோட்டோஸ் கிளியராக பண்ணலை, இது மாதிரி எல்லா அப்லோடிங் டாக்குமெண்ட்ஸும் மாற்றிக்க முடியும். அப்போது இந்த கரெக்ஷன் விண்டோவில் ஃபோன் நம்பரையும் மெயில் ஐடி தவிர எல்லா ஃபீல்டுலேயும் கரெக்ஷன் பண்ண முடியும். டாக்குமெண்ட்லேயும் நீங்கள் மாற்றி அப்லோட் பண்ணிக்க முடியும். ஆதார் ஃபோன் நம்பர் ஆத்தென்டிகேஷன் பண்ணிக்க முடியும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த வாய்ப்பு ஒரு முறை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்புலையும் தவறு பண்ணிடாதீங்க. அவசரப்பட்டு ஒரு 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 சரியில்லாத ஒரு நெட் சென்டரில் போய் நீங்கள் தவறு பண்ணிடக்கூடாது. பொறுமையாக பண்ணுங்கள். பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சு தெளிவாக பண்ணிங்கன்னா மீண்டும் மன உளைச்சலுக்கு ஆளாக மாட்டோம். அப்போ குழந்தைகளே கவனமாக இருங்க. இந்த கரெக்ஷன் விண்டோ பீரியடை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி ஒருவேளை நீங்கள் தவறு பண்ணியிருந்தீங்கன்னா அது சின்ன தவறாக இருந்தாலும் பெரிய தவறாக இருந்தாலும் மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கேரி அவுட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எங்களுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.